மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகம், தமிழர்கள், தமிழ்நாடு, அதாவது உலகிற்கே நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரத்தை கற்றுக் கொடுத்தவன் தமிழன். ஆனால் அந்த தமிழனே இன்னைக்கு செய்கிற அநாகரிகமான செயல் என்னென்னா, தூத்துக்குடி தூத்துக்குடி அப்படின்னா சோற்றுல உப்பு போட்டு சாப்பிட்றியாலே அந்த உப்பு விளையிறதே தூத்துக்குடி தான் அப்படின்னு சொல்லப்படுற அந்த தூத்துக்குடியில் உள்ள மக்கள் செய்கிற ஒரு அநாகரிகமான செயலை பாருங்கள். தூத்துக்குடி ஒரு வளர்ந்து வர்ற ஒரு மாநகரம். அந்த மாநகரத்தில் ஒரு முக்கியமான இடம் இது வந்து பாலவிநாயகர் கோயில் தெரு மற்றும் தூத்துக்குடியோட மார்க்கெட் பகுதி. அந்த ரவுண்டான பகுதியில் தூத்துக்குடி மாநகராட்சியின் அலுவலகத்திற்கு மிக மிக அருகில் அமைந்துள்ள இந்த இடத்துல பொதுமக்கள், பெண்கள், பள்ளி செல்லும் குழந்தைகள் அனைவரும் அந்த இடத்துல செல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து சிறுநீர் கழித்து அந்த இடத்தையே கன்றாவியாக ஆக்கி வச்சு வச்சுருக்காங்க. இது இந்த மாதிரி ஒரு செயல் வந்து எவ்வளோ கீழ்த்தரமான அவலமான செயல். இதை செய்யறதுக்கு அவங்க பப்ளிக்காக இந்த மாதிரி பண்ணி ஒரு டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அந்த டாய்லெட்டு வந்து இப்போ செயல்படாமல் இருக்குது. அது செயல்படாட்டி பொதுமக்கள் போய் மாநகராட்சிக்கிட்ட வந்து ஒரு முறையீடு வைத்து அதை சரி செய்து தர்றதுக்கு சொல்லியிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் சொல்கிறத விட்டுவிட்டு இப்படி அசிங்கத்தனமாக ரோட்டில் பப்ளிக்கில் இப்படி அநாகரிகமாக எங்கே பார்த்தா அந்த அந்த பகுதி முழுக்க ஒரே சிறுநீர் கழித்து சிறுநீர் வெள்ளமாக பெருகி ஓடிக்கிட்டு இருக்கு. அது யாருமே கண்டுக்கிட மாட்டேங்காங்க. அந்த பகுதியில் இருக்கிற காவல்துறையும் அதை கண்டுக்கிடலை. பொதுமக்கள் வந்து பெண்கள்லாம் அந்த வழியாக செல்லும்போது மு முகம் சுளிச்சிட்டு போகிறாங்க. அது பெண் குழந்தைகள் ப படிக்கிற பள்ளிக்கூடம் மிக அருகில் இருக்குது. அது ஒரு கேவலமான இது. இது அந்த பப்ளிக்கில் இருக்கிற அந்த க சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருக்கும். இதை பார்த்து அதிகாரிகளும் ஸ்டெப் எடுக்க மாட்டேங்காங்க. இந்த பொதுமக்கள் வந்து என்றைக்கு தான் நம்ம திருந்த போகிறாங்கன்னே தெரில. ஒரு இப்படி அசிங்கமாக்குறோம், ஒரு பொது இடத்த இப்படி அநாகரிகமாக அசிங்கமாக ஆக்குறோமே அப்படிங்கிற எண்ணம் என்றைக்கு தான் வருதோ. நாகரிகத்தையும் பண்பாட்டையும் கற்றுக் கொடுத்த தமிழன் இன்றைக்கி அநாகரிகமாக நடந்துக்கிட்டு இருக்கான். விழிப்புணர்வு எவ்வளோ தான் எடுத்து சொன்னாலும் இந்த மக்கள் திருந்தவே மாட்டேங்காங்க. முக்கியமாக ஒன்று சொல்லியாகணும். இந்த இந்த தூத்துக்குடியில் ஒரு கூத்து ஒன்று நடக்கும். இந்த கோடை காலத்தில் இந்த அரசியல்வாதிகள்லாம் மக்களுக்கு நல்லது செய்கிற மாதிரி ஒரு படத்தை போடுவாங்க. அது இந்த அரசியல்வாதி அந்த அரசியல்வாதி இல்லை, எல்லா அரசியல்வாதிகள், இந்த ரசிகர் மன்றம் வச்சுருக்கிறவங்க எல்லோரும் இந்த கோடை காலத்தில் ஒரு கூத்து ஒன்று பண்ணுவாங்க. அவங்கவுங்க கட்சி இதுகளை பெருசாக காட்டுறதுக்கு இந்த கோடை இந்த வெப்பத்தை தணிக்கிறதுக்கு தண்ணீர் பந்தல் அப்படிங்கிற இதை திறந்து வைப்பாங்க. அந்த தண்ணீர் பந்தலில் திறக்கிற அன்னைக்கு அவங்க கட்சி இது மேளதாளம் பாட்டு கீட்டுலாம் போட்டு தர்பூசணி அந்த பழம் இந்த பழம் எல்லாம் கொடுத்து பெரிய லெவலாக காட்டி பேப்பரில் விளம்பரத்தை போட்டு விட்றது பத்திரிக்கைக்காரங்களுக்கு அதை இதை கவனித்து. ஆனால் அந்த பந்தல் வந்து மூணாவது நாள் பானையும் இருக்காது, பந்தலும் இருக்காது. அதே கதையாக தான் இந்த மாநகராட்சி நிர்வாகமும் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த இந்த க டாய்லெட் வந்து செயல்படுறது ச சரியாக செயல்படலைன்னா அதை உடனே கண்காணித்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து நீங்களும் இதை முறையாக நடத்தியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி தவறுகள் நடந்திருக்காது. அந்த கோடை காலத்தில் அந்த அவங்க பண்ணுற தவறு தான் இந்த மாநகராட்சி இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிற தவறு. இதை வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த அந்த டாய்லெட்டை சரி செய்து பொதுமக்களின் அந்த பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு அந்த டாய்லெட்டை சரி செய்து கொடுங்கள். எங்களது மயில் டிவி சார்பாக இந்த கோரிக்கையை வைக்கிறோம். பொதுமக்களும் சரி, அரசு அதிகாரிகளும் சரி, சரியான முறையில் நடந்தால் எல்லாம் சரியாக நடக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.